தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
வாடிக்கையாளர்களை கூட நான் ரசூலுடைய குணத்தை கொண்டு நடத்தினால் வாழ்வாதாரம் அழகாயிடும். கஸ்டமர்கள்ட்ட எப்படி நடக்கணும், என்ன குணம் வெளியாகணும். ஆக தேவைகளை கூட வாழ்க்கையில் இருந்த போது தேவை வேண்டாம், பெருமானார் இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. வரலாற்றில் வெளிச்சம் போட்ட வரலாறு அல்லாமா அபூ துஜானா. அபூ துஜானா மஸ்ஜிதுன் நபவியின் அலங்காரம், சஹாபிகளுக்கு ரொம்ப முன்மாதிரியாக தன்னை ஆக்கி கொண்டவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் நின்று தான் தொழுகிறது. அந்த சஹாபாக்களுடைய புகழை என்ன சொல்றது? சஹாபிகள் இல்லைன்னா தீனே இல்லை. சஹாபிகளை விட்டுட்டு தீனை பார்க்க முடியாது. என் பெருமானின் முகவரியாக வாழ்ந்தவர்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் எந்த பாகமும் மறைக்கப்படவில்லை. திறந்த புத்தகம் அத்தனையையும் உலகத்தில் முகவரிப்படுத்தியவர்கள் முத்து நபியின் உன்னதமான அருமை தோழர்கள். சஹாபாக்கள் விஷயத்தில் அபிப்பிராயங்களை தப்பாக்கிடாதீங்க. அவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு பகுதி உங்களுக்கு புரியலைன்னா அதை விட்டு விடுங்கள், தெரிந்தவர்களிடத்தில் கேட்டுக்கொள்ளுங்கள். சஹாபிகளை குறித்த அபிப்பிராய மாற்றம் ஏற்பட்டால் அது ஈமானிலேயே கேள்வியை எழுப்போம், உங்கள் ஈமானில் கேள்வியை எழுப்போம். அவர்கள் பரிசுத்தமானவர்கள். அவர்களின் பரிசுத்தத்திற்கு வேறு ஆயிரம் காரணங்களை எல்லாம் நான் சொல்லவில்லை. எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நேருக்கு நேராக பார்த்த ஒளிமயமான பார்வை உடையவர்கள். அல்லாஹ் நமக்கு அந்த நசீபை தருவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்காம துன்யா விட்டும் போயிடக்கூடாது. அவங்கள பார்த்து விட்டு இந்த ரூஹு பிரிய தௌஃபீக் செய்வானாக. எப்படி போறது? கபூர்ல ரசூலை பார்க்கலான்னு இருக்குது. நான் அல்லாட்ட கேட்கறது, அவர்களுக்காக வாழ்கிறோம், அவர்களே எங்கள் மூச்சும் பேச்சும். உன்னையே முகவரிப்படுத்தி கொடுத்தவர்கள் எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களை பார்க்காம ரூஹு பிரியக்கூடாது. இது துவா. ஆனா ஒரு தடவை அல்ல, அவங்கள பார்த்து பார்த்து பேரின்பம் அடைய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா? அதுக்கு கொஞ்சம் தயாராகவும் வாழணுமா இல்லையா? அவர்களின் வெளிரங்கமான குணத்தை கூட நான் எடுக்கவில்லை, அலங்கரிக்கவில்லை, அலங்காரமாகவில்லை. வேறு ஏதோ ஒரு குணம் எனக்கு ஸ்டைலாக இருக்குதுன்னு நான் வச்சுக்கிட்டேன்னு சொன்னால், என் கையில் நான் ஒரு காப்பை தூக்கி போடுறேன், கழுத்தில் ஒரு ஜைனை தூக்கி போடுறேன், எதா இருக்கட்டும், நீங்கள் போடும் ஒவ்வொன்றுக்கும் நபியை பாருங்கள். அவர்களிடத்தில் இருந்தால் எடுப்போம், இல்லைன்னா வேண்டாம். இதில் ஆயிரம் அழகு இருந்தாலும் இது அழகு அல்ல. அண்ணலாருக்கு இல்லாத ஒன்றில் என் அழகு இல்லை.
சில விஷயம் மார்க்கம் அனுமதிக்கிறது, எல்லாத்தையும் ரசூல்கிட்ட பார்க்க முடியாது. எல்லாத்தையும் போய் சிலது இப்ப காலம் நம்ம சில நிலைகளை எடுக்கிறோம், சில சூழ்நிலைகளை அமைச்சுக்கிறோம். நம்ம பெரும் கித்தாப்பு எழுதி வச்சிருக்கோம், ரசூல்லா காலத்தில் எழுதப்படலை, அதெல்லாம் அப்ப ரசூலுல்லா இல்லை தூக்கி போடணும், அது அல்ல. சுன்னத்து ஹசனான்னு சிலது இருக்குது, நல்ல அழகிய வழிமுறைகள், அதை எடுக்கணும், நடக்கணும். இது வேற எங்கேயாவது தசை திரும்பிடும், அதெல்லாம் கூடுமா, அது கூடுமா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை எடுத்து அதிலிருந்து அமைக்கப்பட்ட 1000 சுன்னாக்கள், அழகிய வழிமுறைகள். அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு நபி பெருமானாரோடு மிகப்பெரிய தொடர்பு. அவங்க பக்கத்தில் போய் தான் தொழுகிறது, அவங்க அருகாமையிலே உட்கார்றது. ஆனால் அவர்கிட்ட இருந்த ஒரு சின்ன தன்மை பெருமானாரை கொஞ்சம் நெகிழ வைத்தது. ஆரம்பத்தில் நெருடலை காட்டினாங்க, என்றும் அவங்களுக்கு தெரியாததெல்லாம் இல்லை. உங்களை நான் முன்னால பார்க்கிற மாதிரி பின்னால பார்க்கிறேன்னு சொன்ன ஒரே தலைவர், ஒரே மனிதர், சொல்லும் தகுதி பெற்றவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு. முன்னாலையும் பார்க்கிறேன் பின்னாலையும் பார்க்கிறேன். ஹதீஸ் இமாம் புகாரி எழுதுவார். நபியின் மீது நமது அபிப்பிராயங்கள்ல இதுல வித்தியாசங்கள் வந்தா கொஞ்சம் சரி செய்து கொள்ளுங்கள். அபூ துஜானாவின் ரகசியம் தெரியும், ரகசியத்தை வைத்து தீர்மானிப்பதில்லை, வெளிமுகத்திற்கு சிலதை கொண்டு வர விரும்புவார்கள். அபூ துஜானா சுபு முடிச்சோன்னு எழுந்திருச்சு ஓடிடுவாங்க. எல்லா சஹாபாக்களும் இருக்கிற நேரம் சுபு தொழுகை போக மாட்டாங்க, சபையை பாதுகாப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருச்சு போன பின்னால தான் சஹாபாக்கள் போவாங்க. அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு மாத்திரம் எழுந்திருத்து விடுவார்கள், போய் விடுவார்கள். அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க அப்படிங்கிறத எல்லாரும் பார்த்தாலும் மாணவி ஒண்ணுமே கேட்கறது இல்லை. ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ துஜானான்னாங்க. எழுந்திருச்ச போது அவர் நின்றார். அலைசலக்க இந்தல்லாஹி ஹாஜா, அந்த பேச்சு அணுகுமுறை, தோழர்களிடத்தில் கையாண்ட வார்த்தைகள் ரொம்ப வியக்க வைக்கும், ரசிக்க வைக்கும். ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் போறீங்க அப்படிலாம் கேட்கறது இல்லை. அலைசலக்க இந்தல்லாஹி ஹாஜா, உனக்கு அல்லாஹ்ட்ட தேவை ஒண்ணுமே இல்லையான்னு கேட்டாங்க. சுப தொழுது எழுந்திருச்சு போற அந்த சஹாபிட்ட, அலைசலக்க இந்தல்லாஹி ஹாஜா, அல்லாஹ்ட்ட உனக்கு தேவை இல்லை. தொழுகை முடிச்ச பின்னால கேட்கிற துவாவுக்கு அங்கீகாரம் சொன்னவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுகை முடிஞ்சு தோழர்கள் என் பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அந்த மாணவியினுடைய உயிரோட்டமான செய்திகளை வாங்கி கொள்றாங்க. அந்த நேரத்தில் பிரார்த்தனை இருக்குது, பள்ளிவாசல் வாழ்க்கை இருக்குது. ஆனா உடனே சலாம் கொடுத்தோன்னு ஓடுறீங்களே, அல்லாட்ட உங்களுக்கு தேவை இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ் பலா, தரஃபத்த ஐன், கண்மூடி திறக்கும் நேரம் கூட அல்லாஹ்ட்ட தேவை இல்லாம நான் வாழ முடியாது, நான் அவனுடன் தேவையுடையவன் என்று சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அப்போ ஏன் இஞ்சி ஓடுறீங்கன்னா, யார சொல்லலாம், வாழ்க்கையில் ஒரு பெரிய சூழ்நிலை, என் பக்கத்து வீட்டில் இன்னலி ஜார் யஹூதி, என் பக்கத்தில் ஒரு யூதர் இருக்கிறார், அவர் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு மரம், பேரிச்ச மரம், அது வளர்ந்து நிற்கும், அதனுடைய பாகம் என்னுடைய முத்தத்தில் வந்து அப்படி தொத்துட்டு நிற்கிது, அங்கிருந்து காத்துக்கள் கொஞ்சம் வேகமாக அடிச்சாச்சுன்னா கொஞ்சம் கனிகள் உதிர்ந்துரும், என்னுடைய முத்தத்தில் விழுந்து கிடக்கும், என் வீட்டினுடைய திறந்த பாகத்தில் அது கிடக்கும், அது சுபு நேரத்தில் கொஞ்சம் என்ன கிடைக்கும், ராத்திரி விழுந்து கிடக்கும், காலையில் போய் அதை எடுக்கணும், எனக்கு ஒரு பயம் இருக்குது, என் பிள்ளைகள் எழுந்திருச்சு அதை எடுத்து வாயில போட்டுறக்கூடாது. மா அன்னஹு கான ஃபகீரா, மா அன்னஹு கான ஃபகீரா. இத்தனைக்கும் பின்னால் அவருடைய வாழ்க்கை ரொம்ப வறுமை கோட்டில் வாழ்ந்தவர். என் வறுமை அல்ல, என் வறுமை அல்ல பிரச்சனை, அல்லாஹுவின் திருப்தி இல்லாமல், ரசூலின் மிகச்சிறந்த வழிகாட்டுதலில் சொல்லப்பட்ட வாழ்க்கை இல்லாமல் எந்த பொருளையும் நாங்கள் உட்கொள்ள மாட்டோம், எங்கள் தலைமுறைகளையும் உட்கொள்ள விட மாட்டோம். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நமக்கு மறதியிலிருந்து பாதுகாக்கணும். அது பெரிய சோதனை. சுபுவுக்கு பின்னால யா முஹைமினு யா அல்லாஹ் சொல்லுங்க, 113 தடவை ஓதணும். ஆரம்பிக்கிற போது 13 சலவாத், முடிக்கிற போது 13 சலவாத். திருக்குரானின் வெளிச்சத்தில் பெருமக்கள் எழுதுவார்கள், நினைவாற்றல் அதிகமாகும், எத்தனை பெரிய மறதியும் காணாமல் போய்விடும். இன்னைக்கெல்லாம் நம்ம புள்ள இன்னைக்கு பப்ளிக் எக்ஸாமுக்கு போகணும், காலையில் எழுந்திருச்சு சொல்றான், படித்தது பூரா மறந்த மாதிரி இருக்குங்கிறான். நமக்கு கவலையை கொடுத்துட்டு போயிடுறான். பெற்றோர்கள் கடந்து கவலைப்படுறாங்க. இன்னைக்கு பப்ளிக் எக்ஸாம் துவங்குதுன்னா நேற்று ராத்திரிலேருந்து வீட்டுக்கு வருகிற ஃபோன், அது முரீதாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், அதிகமாக அன்றைக்கி ராத்திரி பூரா ஃபோனில் 12 1 மணி வரைக்கும் அட்டன் பண்ணுவேன். எல்லாம் காலையில் புள்ள பப்ளிக் எக்ஸாம் போது துவா செய்யுங்க ஹதரத், மறந்துருக்குன்னு சொல்கிறான். இந்த மறக்குதுன்ற வார்த்தையை சொல்லாமல் பல பேர் முடிச்சது இல்லை. மறதிங்கிறது அது எதன் அடையாளம் கேட்டால் அல்லாமா இமாம் வக்கி சொல்லுவாங்க, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி உஸ்தாத். நான் இமாம் வக்கீனுடைய ஜியாரத்துக்கு போயிருந்தேன், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி ஜியாரத்துக்கும் போயிருந்தேன். அல்லாமா இமாம் மக்கி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, ஃபஇன்னல் ஹிஃப்ஸ ஃபதுலும் மின் இலாஹி வ ஃபதுலுல்லாஹி லா யுதாலி ஆசின். நினைவாற்றலும் மனன சக்தியும் அல்லாஹ்வின் அருட்கொடை, அது பாவிகளுக்கு கொடுக்கப்படாது. ஷக்கவுத்து இலா வக்கியின் சுவ ஹைஃபதி ஃபஅர்ஷதனி இலா தர்க்கில் மஆசி. நான் போய் உஸ்தாத்ட்ட சொன்னேன், எனக்கு கொஞ்சம் மறதி அதிகமா இருக்குது. அவங்க சொன்னாங்க, நீ பாவத்தை விட்டு விடுப்பா, என்ன பாவம் செய்பவங்களுக்கு அல்லாஹ்வினுடைய பாக்கியமான நினைவாற்றல் தரப்படுவதில்லை. அது அருட்கொடை. அருட்கொடைகளை சில நேரத்தில் அல்லாஹ் பாவிகளுக்கு கொடுக்கிறது இல்லை. எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுக்கிற பழக்கம் தான் அல்லாஹ்வுக்கு. அவன் உலகத்தில் ரஹ்மானா இருக்கிறான், அவன் கொடுத்து அழகு பார்க்கிறவன். அல்லாவே இல்லைன்னு சொன்னாலும் கொடுத்துக்கிடுவான். அவனுடைய சிபத்து சில அருட்கொடைகளை சில பேருக்கு மாத்திரம் தேர்ந்தெடுத்து கொடுக்கிறது. அதுல ஒண்ணு நினைவாற்றல் வான்னாங்களா இமாம் மக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அப்ப நினைவாற்றலை நம்ம பெறதுக்கு பாவத்தை விட்டும் வாழணும். பிள்ளைங்களையும் இப்போ 4 வயசு 10 வயசு பிள்ளைங்க, 5 வயசு 8 வயசு பிள்ளைங்க அப்படியெல்லாம் பார்க்கறது இல்லை. சின்ன வயசுலேயே பிள்ளைங்க பாவத்துக்கு அடிமையாயிடுறாங்க. நம்ம பிஸ்மில்லா அவன் பிறந்து எங்களை எல்லாம் 5-4 வயசுல நாங்கள் பிறந்து 4வது வயசுல மதரசால கொண்டு ஓத சேர்ப்பாங்க. சேர்த்த ஒன்று அங்கே உஸ்தாத் சொல்லி தருவாங்க, எங்கள் நெய்னார் முகமது நபி மக்காவில் பிறந்து மதீனாவில் வஃபாத்தானார்கள். அவர்களின் தாயார் பெயர் ஆமினா உம்மா, தகப்பனார் பெயர் அப்துல்லா, பாட்டனார் பேர் அப்துல் முத்தலி, பூட்டனார் பேர் ஆஷி, முப்பாட்டனார் பேர் அப்துல் மனாப். இது எனக்கு 4 வயசுல மனப்பாடமானது. 4 வயசுல எங்களுக்கு மக்தபனுடைய உஸ்தாத் சொல்லி தந்துருவாங்க. ஆரம்ப காலம் நான் சொல்லலாம் 1980 78 அப்போ சொல்லி கொடுத்துருவாங்க. இதுதான் 4 வயசுல ஒரு புள்ள பிறந்தா ஸ்கூல்லாம் இல்லை, முதல்ல கொண்டு போய் உஸ்தாத்தை உட்கார வச்சு அந்த பேரிச்சம்பழம் தேனை வச்சு நாக்கில் வச்சு சொல்லி கொடுத்து அனுப்பி வச்சுருவாங்க. இப்போமெல்லாம் நம்ம நிலைமை என்னன்னா, அவன் 4 வயசு இல்லை 3 வயசுலேயே முதல்ல பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் செல்போன் வாங்கி கையில் கொடுத்துட்றோம். அவன் 7 வயசு 8 வயசுலாம் பெரிய பாவத்துக்கு தயாராகிடுறான். நீங்கள் தெரிஞ்சு செய்றீங்களா தெரியாமல் செய்றீங்களா எனக்கு தெரியல. 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பல பையங்களுடைய நான் ஸ்கூலில் வந்து போதைப் பொருள் மயமாயிட்டு அதிகமாக பிள்ளைங்க போதைக்கு அடிமைப்பட்டிருக்காங்க. அது ஒரு லிஸ்ட் எடுத்தா அதில் அதிகமான பையங்க 9ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கான். வயசு எத்தனை? வயசு எத்தனை? எங்கே கெட்டு போனான்? தாய்க்கு அந்த பழக்கம் இல்லை, தந்தைக்கு இல்லை, அண்ணனுக்கு இல்லை, உறவுகளுக்கு இல்லை, அண்டை வீட்டார்களுக்கு இல்லை. எப்படி வந்தது அவனுக்கு? கெட்ட சகவாசம் கெட்ட சூழலை உண்டாக்கும். இன்னலி சுஹபத்தி அசரன் அசீரா, இமாம் கஸாலி எழுதுவார், தோழமைக்கும் தொடர்புக்கும் மிகப்பெரிய விளைவை உண்டாக்கும் சக்தி உண்டு. இன்னலி சுஹபா, யார்கிட்ட நெருங்குறோமோ அந்த விளைவு நம்மள்கிட்ட ஏற்பட்டுரும். நான் நிறைய கூட்டத்தில் ஞாபகப்படுத்தியிருக்கேன். வானத்திலிருந்து விழுற மழை துளி அது கடல் நீரில் விழும்போது கடல் நீருடைய சகவாசத்தில் மழை நீருக்கு நல்ல இன்பமான தன்மை உண்டு. மதுரை நீர் தான் அது. அது கடல்ல கலக்கும் போது உப்பா மாறி விடுகிறது. அது கடல் நீரின் சகவாசம். அதே மழை நீர் ஒரு சொட்டு சிப்பியின் வாயுக்குள் விழுந்தால் அது சிப்பியின் சகவாசத்தால் முத்தாகவே மலர்கிறது. நல்ல சகவாசம் முக்கியம். மிகச்சிறந்த குணம் எனக்கு வர வேண்டும். மிகச்சிறந்த குணமுடையவர்களோடு நான் இருக்க வேண்டும், பழக வேண்டும். லுக்மான் தன் மகனுக்கு சொன்னார், யா புனை ஜாலிசில் உலமா, என் அன்பு மகனே, ஆலிம்களின் சகவாசம் உனக்கு அதிகமாக உண்டாக்கிக் கொள். ஆலிம்கள் பக்கத்தில் போனா உன் இதயத்தில் அல்லாஹ்வை நினைவுக்கு கொண்டு தருவார்கள் என்றார். அது நீண்ட செய்தி, நேரம் முடிக்கும் நேரம்.
ஆழமாக நான் பதிக்கிறேன். நல்ல குணம்தான் என் நிம்மதி, நல்ல குணம்தான் என் வீட்டின் நிம்மதி, நல்ல குணம்தான் என் வாடிக்கையாளர்களுக்கு நிம்மதி, நல்ல குணம் என் பிள்ளைங்க நிம்மதியா இருப்பார்கள், நல்ல குணம் எனக்கு இருக்கும், என் தாய்க்கும் தந்தைக்கும் உறவுகளுக்கும் நிம்மதி, என் அண்டை வீட்டார் நிம்மதி. வல்லாஹி வல்லாஹி வல்லாஹ் லா யத்ஹுலுல் ஜன்னah, அல்லாஹ் மீது சத்தியம், மீண்டும் சத்தியம், மீண்டும் சத்தியம், அவன் சொர்க்கம் போக மாட்டான். யார் யா ரசூலல்லாஹ்? தன் அண்டை வீட்டாரன் இவன் துன்பத்திலிருந்து நிம்மதி பெறவில்லையே. அல்லதி லா யாமனு ஜாருஹு பவாயிகா, தன் பக்கத்து வீட்டுக்காரன் இவன் வார்த்தைகளால், இவன் செயல்களால், இவன் மிக கீழ்த்தரமான மிகப்பெரிய ஒழுக்க சீரழிவுகளால் அவன் நிம்மதி இழந்தான் இல்லையா? இவனுக்கு தொழுகை இருக்கட்டும், நோன்பு இருக்கட்டும், இறை நெருக்கம் என்று அவன் 1000 முறை சொல்லட்டும், அவன் சொர்க்கத்தின் வாடையை சுவாசிக்க முடியாது என்று சொன்னவர்கள் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க நிம்மதி பெற வேண்டுமா? என் மகனுக்கும் மகளுக்கும் நிம்மதி வேண்டுமா? என் பிள்ளையை வாழ்க்கையாக எடுத்துக்கொண்ட மருமகன் நிம்மதி பெற வேண்டுமா? என்னை சார்ந்தவர்கள், என் ஸ்டூடெண்ட் நிம்மதி வேண்டுமா? என் முரீதுக்கு நிம்மதி வேண்டுமா? நான் ஒரு குணசித்திரமாக வாழ வேண்டும். என் அழகு, என் அலங்காரம் என் பெருமானின் குணத்தை என் குணமாக ஆக்குவதை தவிர எங்கிருக்கும்? அதில் வெறும் அழகல்ல, ஆயிரம் ஆயிரம் என்னை சார்ந்தவர்களின் நிம்மதியின் பிறப்பிடமே அதுதான். நம்ம பக்கத்துல குடியிருக்க யோசிக்கிறாங்க, நமக்கு வீடு தர்றதுக்கு யோசிக்கிறாங்க, பக்கத்துல குடியிருக்க யோசிக்கிறாங்க, பழக யோசிக்கிறாங்க, பார்த்தா பயப்படுறாங்க. என்ன குணம்! சஹாபிகளின் வாழ்க்கையா இது? ரசூலின் முத்தாய்ப்பான அந்த மகத்தான வார்த்தையின் வழிகாட்டுதலா இது? எங்கே காணாக்கினோம் அந்த குணங்களை? யாருக்கு தெரியாது நான் பொய் சொல்லக்கூடாது என்று? யாருக்கு தெரியாது யாருக்கும் தொந்தரவு கொடுக்க கூடாது என்று? யாருக்கு தெரியாது நான் உணர்ச்சி வசப்படக்கூடாது என்று? யாருக்கு தெரியாது அநீதி செய்யக்கூடாது என்று? எல்லாம் தெரிந்தும் துணிந்து செய்கிறேன் என்றால் நான் மறந்தது முஹம்மது ரசூலுல்லாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. அல்லாமா அபூ துஜானா அந்த வீட்டில இருந்து பழம் எங்க வீட்டில் விழுந்துரும், பிள்ளைங்க போய் எடுத்து சாப்பிடக்கூடாது யார் ரசூலல்லாஹ். வறுமை கோட்டில் வாழ்ந்த நிலையிலும் இத்தனை மார்க்கமும் இத்தனை பக்தியும் இத்தனை அழகிய ரோல் மாடலாக முஹம்மது ரசூலுல்லாவை என் வீட்டில் ஆக்கினேன் என்றார். பெருமானார் அந்த செய்தி கேட்டு மகிழ்கிறார்கள். இன்னொரு பக்கம் அதை சிந்திச்சு பார்க்கிறாங்க. அதோடு அடுத்து எல்லாரையும் கண்கலங்க வைத்து விட்டார். ஒரு நாள் யா ரசூலல்லாஹ் ஒரு நாள் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் மீது சத்தியம் யா ரசூலல்லாஹ், வீடு வந்தேன், அந்த கொஞ்சம் தாமதமாக வந்தேன், என் பிள்ளைகளை பார்த்தேன். இன்ன இப்னி மின் அபுனாயி, என் மக்களில் ஒருவர் மாத்திரம் அங்கே இருந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து வாயில் போட்டு விட்டார். அவர் மென்று கொண்டிருக்கிறார். நான் உள்ள நுழைந்து விட்டேன் யா ரசூலல்லாஹ், தாங்க முடியவில்லை நபி அவர்களே. அவர் வாயில் என் விரலை போட்டு அசைத்தெடுத்து அதை துப்ப வைத்தேன். அவர் துப்பியதற்கு பின்னால் என் மகன் அழுதார். நான் கேட்டேன், மகனே ஏன் அழுகிறாய், ஏன் இப்படி செய்கிறீர்கள்? வாங்கியும் தருவதில்லை, எடுத்து தின்னவும் விடுவதில்லை, வசதி இல்லை, எடுத்து சாப்பிடவும் விடவில்லை. அவன் அழுதான். நான் கேட்டேன், அத்தஸ்தஹி, உனக்கு வெட்கமாக இருக்கிறதா இல்லையா? உனக்கு வெட்கமாக இருக்கிறதா இல்லையா? உகூவி மா ரப்பி மா அமாம ரப்பி சாரிகா, என்னை படைத்து ரட்சித்த அல்லாவின் தர்பாரில் நாளை உன் தந்தையை திருடனாக நிறுத்துவதற்கு உனக்கு வெட்கமாக இல்லையா? உன் தந்தை திருடனாக நிற்க வேண்டும் என்று நினைக்கிறாயா? சாரிக் என்கிறார் தன்னை. நீ எடுத்து சாப்பிட்டன்னா நீ எடுத்து சாப்பிடல, உன்னை நான் அந்த நிலையில கொண்டு விட்டது நான் தான் திருடன். பேசிட்டு இருக்கிறாங்க சஹாபாக்கள், கண்கள் எல்லாம் குளமாகுது. ஒரு 10 நிமிடத்துல அங்கிருந்து ஓடி வருகிறார் சித்திகுல் அக்பர். அவங்க அந்த சபையில இருந்தவங்க 10 நிமிடத்துல எல்லாருடைய கண்களிலும் குளமாகி தண்ணீரை வடிச்சு துடைக்கிறது முந்தி ஓடி வந்தான். வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த தோட்டத்தை நான் போய் வாங்கி விட்டேன், அதை முழுசா சொத்து பணம் கொடுத்து இந்த யூதர்கிட்ட வாங்கிட்டேன், அந்த யூதர்கிட்ட வாங்கின அந்த தோட்டத்தை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன், இதை நான் எங்கள் அபூ துஜானாவிற்கும் அவர் பிள்ளைகளுக்கும் குடும்பத்திற்கும் அல்லாஹ்வுக்காக நான் சதக்காவா வக்ஃபா கொடுத்துட்டேன். என் நேர்மை என்னை அருளாளனாக, செல்வந்தனாக, யாரிடத்திலும் தேவையாகாதவனாக வாழச் செய்யும். எங்கே காணாக்கினோம் நேர்மையை? நேர்மை என் நபியின் குணம், நீதம் எங்கள் நபியின் சொற்களும் வாழ்க்கையும் உலகத்தில் நிலைநிறுத்திய அருமையான ஹிதாயத் அது. பெருமானாருடைய நீதத்தை பார்த்து ஹிதாயத்துக்கு வந்தவங்க பல லட்சம் பேர். மதம் சார்ந்து நீதி சொன்னதில்லை, ஆள் பார்த்து நீதி வழங்கியதில்லை. எங்க கொண்டு போய் விட்டோம் இதை? அதுல இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? இந்த செய்தி கசஞ்சு போச்சு. அந்த யூதர் கேட்கிறார், என்ன விஷயமாண்டு. அந்த யூதர் ஓடி வந்து நபியின் தர்பாரில் நிற்கிறார். எல்லாமே நடக்குது. அவர் பிள்ளைகளோடு வந்து நின்றார், அவர் மனைவி மக்களோடு வந்து நின்றார். யா ரசூலல்லாஹ், உங்கள் கரத்தை கொடுங்கள், நான் இப்போதுதான் கேட்டேன் என்று அந்த கரத்தை முத்தமிட்டு எனக்கும் என் குடும்பத்துக்கு ஹிதாயத்தையும் கலிமாவையும் சொல்லிக் கொடுங்க. இவ்வளவு வறுமையில் இருந்த அபூ துஜானா அவர் பிள்ளை இந்த பழத்தை கூட எடுத்து சாப்பிட்டதற்கு கண்ணீர் வெடித்து தூக்கி வீசி விட்டார்களாமே, அதனால தான் அபூபக்கர் வாங்கி கொடுத்தாங்களாம். இப்படிப்பட்ட வாழ்க்கையா இஸ்லாம்? எனக்கும் இஸ்லாத்தை தாருங்கள். அந்த யூதர் கலிமா சொன்னார். திறந்து பாருங்கள் வரலாறை. லட்சோப லட்ச இதயங்களுக்கு சிகிச்சை அளிக்கும் வரலாறுகள் சஹாபிகளின் வாழ்க்கையும் மஸ்ஜிதுன் நபவியின் பல்கலைக்கழகத்தின் உரையாடல்களும்.
மஸ்ஜிதுன் நபவிக்கு நாங்கள் போயிட்டோம்னா ரெண்டரைக்கா தொழுதுட்டுலாம் வர்றதில்லை. அங்குள்ள ஒவ்வொரு தூணையும் பார்த்தால் வரலாறு பேசுகிறது. எம்பெருமான் இருந்த இடம், நெற்றி பதித்த இடம், அங்கே எத்தனை மனிதர்கள் புனிதர்களாக வார்த்தெடுக்கப்பட்டார்கள் என்ற செய்தியை இன்றைக்கு பாடமாக நடத்தும் மஸ்ஜிதுன் நபவி. எனவே நான் உங்களை அழைக்கிறேன், மிக சீரிய பண்புகளுக்கு வாருங்கள். உயர்ந்த குணம், விட்டுக் கொடுக்கும் மனம், விசாலமான உள்ளம், இதற்கெல்லாம் மேலால் மன்னிக்கும் தன்மை. சாலிஹீன்களின் தொடர்பு இளைஞர்களுக்கு சொல்கிறேன், உலமாக்களின் சகவாசம் உங்களை வெளிச்சத்தை நோக்கி பயணிக்க வைக்கும். கடந்த கால குற்றங்களை விட்டு உங்களை தூரமாக்கும். நல்ல சேவைகளுக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். வாழ வேண்டும் மௌத்து வரையிலும் சேவை செய்தவர்களாக, பல இதயங்களுக்கு வெளிச்சம் கொடுப்பவர்களாக, பல துன்பங்களை துடைத்தவர்களாக, அடுப்பு எரியாத பல வீடுகளில் வசந்தங்களை கொடுத்தவர்களாக வாழ வேண்டும். நான் நல்லா இருக்கிறது பெரிய மேட்ரு இல்லை. என்னை சுத்தி பல பேர் நல்லா இருக்கணும் நான் நினைச்சா, நான் நல்லா இருக்கணும்னு அல்லாவே முடிவு செய்கிறான். நீ நல்லா இருக்கணும், என் ரப்பு முடிவு செய்வான். என் ரப்பை தவிர நான் யாரிடத்திலும் கேட்டதில்லை, கேட்பதும் இல்லை, கேட்கவும் கூடாது. அல்லாஹ் தான் அத்தனையும் என்று சொன்னவர்கள் எம் பெருமான். அத்தனையும் அவன் கொடுக்க தயார். நீ அவன்கிட்ட கேட்கணுமே, கேட்பதற்கு உன்னை தகுதியாக்க வேண்டுமே. பரிசுத்தமான வாழ்க்கை நபி பெருமானாரை கொண்டுதான் அது கிடைக்கும். எங்க பிரிச்சு பார்க்கிறது? அல்லாவையும் ரசூலையும். அத்தியுல்லாஹ வாத்தியுர் ரசூல். அல்லாவுக்கு வழிபடுன்னு சொன்ன அதே அத்தியுவ ரசூலுக்கும் வழிபடுங்கிற அல்லாஹ். அத்தியுல்லான்னு சொன்ன இடத்துல வாத்தியுர் ரசூல், வேறு வார்த்தையெல்லாம் அல்லாஹ் கூட்டி குறைச்சி சொல்லல. ஏன்னா என் நபியை பார்க்காம நீ என்ன பார்க்க முடியாது, என் நபியை எடுத்துக்கிடாம என்கிட்ட வர முடியாது, அவங்கள விட்டுட்டு என்கிட்ட வர முடியாது. இதை விட அற்புதம் ஒமையுத்துர் ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ். அங்கதான் முதல்ல வழிபடணும், அங்கதான் முதல்ல கட்டுப்படணும், அவங்கள தான் முதல்ல நீ எடுக்கணும். அவங்கள எடுத்தா அதுக்கு பின்னாலதான் என்கிட்ட வர முடியும். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நீ கட்டுப்பட்டுட்டா எனக்கு கட்டுப்பட்ட மாதிரி தான். நேரம் ஆச்சு, 2 நிமிஷம் இருக்குது, முடித்துக் கொள்கிறேன். மன்னித்து பழகுங்கள். இளைஞர்களுக்கு சொல்கிறேன், விரிந்த உள்ளம், விசாலமான எண்ணம், பரந்த சேவை. நான் வாழ்வதால் 4000 பேர் அல்ல, அடிக்கடி அல்லாட்ட கேட்கறது, லட்சோப லட்ச இதயங்களில் உன் நினைவை பதிக்கும் இடத்தில் என்னை ஆக்குவாயாக. லட்சோப லட்ச இதயங்களில் உன் நினைவை பதிக்கும் இடத்தில் என்னை ஆக்கிவை. ஏதோ சேவை மாத்திரம் அல்ல, அவன் நினைவுடையவர்களை இந்த மண்ணில் ஹயாத்தாக்க வேண்டும். அந்த திருப்தியில நம்ம ரூஹு அல்லாட்ட போய் சேரணும்.
வாழுங்கள் விரிந்த உள்ளத்தோடு, விசாலமான எண்ணத்தோடு. யாரையும் குறைகண் கொண்டு பார்க்காதீர்கள், யாரையும் பற்றியும் குறை சொல்லாதீர்கள், யாரையும் தவறாக நினைக்காதீர்கள். மற்றவர்களை மதித்து பாருங்கள். அல்லாஹ் உங்களை மதிக்கப்படும் இடத்தில் ஆக்கி வைப்பான். உங்களை விட முதியவர்களை, உயர்ந்தவர்களை உயர்வான கண் கொண்டு பாருங்கள். உங்கள் மீது உயர்வான கண் கொண்டு பார்ப்பவர்களை அல்லாஹ்வே உருவாக்குவான். எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாருக்கு கொஞ்சம் பால் வந்தபோது வாங்கி பருக நினைத்த எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் சூட்டமாக இருந்த தோழர்களில் சையதுனா அபூ உபைதாவை கூப்பிட்டு, இஷ்ரபந்த யா அபா உபைதா, இன்னாங்க நீங்க பருகுங்கன்னாங்க. சையதுனா அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அந்த பாலை கையில ரசூல் தந்ததுனால வாங்கிட்டு மீண்டும் கிட்ட கொண்டு வந்து சொன்னாங்க, வஷரபந்த யா ரசூல் அல்லாஹ், தாங்க தான் பருகணும், கொண்டு வந்தவர் தாங்க குடிக்க தானே பிரியப்படுவார், கொண்டு வந்தவர் நபி குடிக்கணும் தானே பிரியப்படுவார், தாங்கள் பருகுங்கள். சையதுனா அபூ உபைதா மனித உலகத்தின் முத்தாய்ப்பான மனிதர், இந்த உலகம் இன்றைக்கும் திரும்பி பார்க்கும் இடத்தில் வாழ்ந்தவர். தந்தையா அல்லாஹுவா ரசூலா என்று வந்தபோது என் தந்தை எனக்கு அல்லாவையும் ரசூலையும் நிலைநாட்டும் வாய்ப்பை தடுக்கிறார் என்ற போது தந்தையை எங்கோ ஒரு இடத்தில் ஓரமாக்கிவிட்டு ரசூலின் நேசத்தை பெற்றவர். பத்ர் களம் அபூ உபைதாவை நினைவு கூறும். ஜர்ராஹ் அவர் தந்தை அபூ உபைதாவாலேயே வீழ்த்தப்படுகிறார். காரணம், மாநபியின் கட்டளையை காப்பாற்றுவதற்கு தடையாக நின்ற போது கொஞ்சம் விலக்கி விலக்கி விடுகிறார். எந்த விளக்கலிலும் அவர் விலகிக் கொள்ளாத போது ஒரு கட்டம் அவர் வீழ்த்தப்பட வேண்டிய இடத்திற்கு போகிறார். அவர் சொன்னார், என் உள்ளத்தை பார்த்தேன், இங்கே ரசூலும் என் தந்தையின் நேசம், வளர்த்தவர், ஆளாக்கியவர், உருவாக்கியவர், அத்தனைக்கு மேலால் மாநபியின் கட்டளை நிறைவேற்றவர் தடையாக இருக்கிறார். என் பெருமான் என் முன்னால் இருக்கிறார்கள். அங்கே நபிதான் வாழ்ந்தார்கள். அபூ உபைதாவின் வரலாறு ஒரு நிமிடத்தில் முடிக்கிறேன். சையதுனா அபூ உபைதா, தாங்கள் தான் குடிக்கணும், தங்களுக்காக வந்திருக்குது, தாங்க தானே குடிக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த செய்தியையும் ஆழமாக பதிப்பாங்க, அழுத்தமாக பதிப்பாங்க. மீண்டும் சொன்னாங்க, வஷ்ரபந்த யா அபா உபைதா, அபூ உபைதா பருகுங்கள். அப்ப இது கட்டளை, பருகத்தான் செய்யணுங்கிற மாதிரி அபூ உபைதா கையில் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு சொன்னாங்க, அந்தல்லா ஹக்கு பிஹா யா ரசூலல்லாஹ், தாங்க தான் தகுதி. மனசு வரல பாருங்க, பால் அதன் ருசி அதெல்லாம் அவங்களுக்கு பெருசா இல்லை. பாலோ தாகமோ ருசியோ அதையெல்லாம் தாண்டி அல்லாஹ்வுடைய ரசூல். இன்னைக்கு நான் உங்க எல்லாத்தையும் பதிவு பண்ணுகிறேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் விட உங்களுக்கு முன்னால தெரிய வேண்டும். அவங்க எல்லாத்தையும் விட முன்னா தெரியணும். பணத்தை விட, சொத்தை விட, எல்லாத்தையும் விட ரசூல் உங்களுக்கு தெரியட்டும்.
அந்நபி அவுலா பில் மூமின் நம்புசி, உயிரை விட மேலா தெரியட்டும். நீங்க நல்லா இருப்பீங்க, கண்ணியமா இருப்பீங்க, இந்த உலகம் உங்களை போற்றும் மதிக்கும். ஏன்? உங்களுக்குள்ளால் ரசூலுல்லாஹ் வாழ்வதாலே மதிப்பு பெறுவீர்கள். மனைவி கூட உச்சத்தில் வச்சு உங்களை பார்ப்பாங்க. நான் போகிற வரைக்கும் எங்கள் வீட்டம்மா தூங்கவே மாட்டாங்க. என் பிள்ளைங்க தூங்காது. ராத்திரி 12 மணிக்கு வர்றேன்னு சொன்னால் பிள்ளைங்க தூங்க மாட்டாங்க. என் மீது என் பிள்ளைங்களுக்கு அவ்வளோ பிரியம், என் தாய்க்கு அவ்வளோ பிரியம், என் மனைவிக்கு அவ்வளோ பிரியம் அல்ல. எனக்குள்ளால் ரசூலுல்லாஹ் இருப்பதால் அவங்க உள்ளத்தில் என் மேல பிரியத்தை அல்லாஹ் போட்டுட்டான். அந்த ஹக்கு பிஹா யா ரசூலல்லாஹ், தாங்கள் தான் தகுதி, தாங்களே தகுதி என்று சொன்னார் அபூ உபைதா. என் பெருமான் நீங்கள் பருகுங்கள் என்று சொல்லிவிட்டு இங்க சொன்ன வார்த்தை அல் பரக்கத்து மால் அகாபீர், ஒபி ரிவாயத்தின் அல் பரக்கத்து மா அகாபீரினா. பரக்கத்து எங்களுக்கு எங்க இருக்கு தெரியுமா அபூ உபைதா? எங்கள் இருக்கிற பெரிய மனிதர்களை நாங்க கண்ணியப்படுத்துறதான் பரக்கத்து இருக்குன்னாங்க. பெரிய மனுஷங்களை கண்ணியப்படுத்துங்க. அந்த சபையில் அவங்க தான் பெரிய ஆள் வயசுல, உங்களை கண்ணியப்படுத்துறது தான் பரக்கத்து. பருகுங்கள், பருகினார் அபூ உபைதா. பெரியவர்களை மதித்து பழகுங்கள். தௌகீருல் அகாபீர், பெரியவர்களை மதிக்கிற வாழ்க்கை இளைஞர்களுக்கு இருக்குமா? ரெண்டு சுப செய்தி சொல்கிறேன். சின்ன வயதில் மௌத்து வராது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவது சொன்னாங்க, நீங்க பெரிய ஆள் ஆகும்போது உங்களை கொண்டு முதியோர் இல்லத்திலலாம் வச்சிட மாட்டாங்க, உங்களை மதிக்கிற வரை அல்லாஹ் நியமனம் செய்வான். அல்லாஹ் நமக்கு தௌபி செய்வானாக, ஹயாத்துல பறக்க செய்வானாக, சுகமான வாழ்வை தருவானா, நிம்மதியான எதிர்காலத்தை தருவானா, விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்கி வைப்பானாக, ஓடும் இரத்தமும் என் ரப்பின் இஷ்கு கலந்து ஓட வைப்பானாக. ஹயாத்து வரையிலும் படுக்கையில் விழுந்து விடாமல் நம்மையும் நமது மனைவி மக்கள் குடும்பத்தையும் பாதுகாப்பானாக. ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து அதன் செலவு சிரமங்களிலிருந்து நம் யாவரையும் பாதுகாப்பானாக. நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்கி வைப்பானாக. நமது பிள்ளைகளின் இல்மிலும் இமானிலும் அமலிலும் ரிசுக்கிலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. நம்முடைய பிள்ளைகளுக்கு உரிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை நசீபாக்குவானாக. திருமண வாழ்க்கையில் கண்குளிர்ச்சியாக நம்முடைய பிள்ளைகள் கணவனோடும் நமது பிள்ளை ஆண் மக்கள் தன் மனைவியோடும் சொர்க்கத்திலும் தொடர அந்த வாழ்க்கையை நசீபாக்குவானாக. குழந்தை இல்லா நமது செல்வங்களுக்கு குழந்தை பாக்கியங்களை வழங்குவானாக. கற்பம் தரித்திருக்கிற நமது பிள்ளைகளுக்கு சுகமாக பிள்ளைகளை பெற்றெடுக்க தௌஃபீக் செய்வானாக. அதற்கு எந்த இடையூறுகளும் வராமல் பாதுகாப்பானாக. அவன் கொடுத்ததை அவனே நிரம்ப தருவானாக, நிரப்பமாக்கியும் தருவானாக.
நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து, குறிப்பாக மேடையிலும் கீழும் இருக்கிற உலமா பெருமக்களின் உயிரோட்டமான துஆவை ஆதரவைத்து எங்களுடைய அன்பு பிள்ளை ஃபைசுல்லா அலி புகாரி அவர்களை இன்னும் ஒரு முறை நான் துஆ செய்து முகவரிப்படுத்துவேன். அந்த அருமையான தொடரில் வழிகாட்டுதலில் இணைந்து கொள்ளுங்கள். இது போன்ற சேவை ஒரு கை தட்டினா ஓசை இருக்காது, ரெண்டு கை தட்டினா ஓசை இருக்கும். பல பேர் கூடும்போது நிறைய செய்யலாம், நிறைய இதயங்களுக்கு சிகிச்சையாக மலரலாம். அல்லாஹ் அப்படி ஒரு நல்ல தொடராக இதை ஆக்கி வைப்பானாக என்ற உயரிய துஆவோடு மரியாதையிலும் கல்வியிலும் நிறைந்திருக்கிற அல்லாமா டாக்டர் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹதரத் பெருந்தகை அவர்களின் உயிரோட்டமான துஆவையும் ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.